சத்திய சீலன் பாரி நல்ல வடிவில் அழகிய கதிரொளி மாறன் வடிவில் அழகிய கதிரொளி மாறன் பாரியனார் சத்திய சீலன் பாரி வந்தேனா சத்திய சீலன் பாரி அந்த வடிவில் அழகிய கதிரொளி மாறன் வடிவில் அழகிய கதிரொளி மாறன் பாரியனார் சத்திய சீலன் பாரி.
கதிர் ஒளிய போல
சத்திய சீலன் பாரி.
முருகனருள் இருக்கும் போது மறுபிறவி நமக்கு ஏது? வீணாதை கொள்ளாதடா ஓ மானிடா, முக்தி மோட்சம் கிடைக்காதடா.
இருக்கும் போது மறுபிறவி உனக்கு ஏது?
வீணாசை கொள்ளாதடா ஓ மானிடா.
கொள்ளாதடா ஓ மானிடா, விதிமோசம் கிடைக்காதடா.
பால் இருக்க பழம் இருக்க பச்சை வண்ண மயில் இருக்கு,
பாலிருக்க பழமிருக்க பச்சை வண்ணம் இருக்க,
பழனிக்கு சென்றாயடா முருகா பாதுகாக்க வாராயடா.
பாலிருக்க பழமிருக்க பச்சை வண்ணம் மயில் இருக்க, பழனிக்கு சென்றாயடா
சென்றாயடா ஓ மானிடா.
வாராயடா.
வேல் இருக்க மயில் இருக்க வெஞ்சு வெல் கொடி இருக்கு,
இருக்க மயில் இருக்க
வேல் இருக்க மயில் இருக்க வெஞ்சு வெல் கொடி இருக்க, வீணாசை கொள்ளாதடா ஓ மானிடா, முக்தி மோட்சம் கிடைக்காதடா.
இருக்க மயில் இருக்க வெச்ச கொடி இருக்க.
வீணாசை கொள்ளாதடா மானிடா.
ஏய் வாழ் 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 மங்களம் உண்டாகட்டும்.
ஐயா வர வேண்டிய வணக்கம். ஆ என்ன ஊருன்னு தெரியல.
என்ன ஒரு பையன் நீ? என்ன அத்தா?
ஆஹா இல்லையா, பயப்படுறாங்க.
வாயமுறை ஓயும் உக்காரியம்.
சரியான கோபக்காரரா இருக்காரா?
அலட்சியம்,
அதை
பின்ன
என்ன அலட்சியம்!
அதுதான் மூடு வாய்.
ஆள் யார் புரியுதா? இன்னும் பக்கத்து வீட்டுக்காரன் நானா? இல்ல வேற ஏதாவது?
கட்ட கட்ட கையா உம்மாளா ஓழி உம்மாளா
என்ன பக்கத்து வீட்டுக்கார மாதிரி ஆசை ஒண்ணு வச்சாதடா, அறிவு வச்சாதடா.
என்ன? ஆ
நீ எனக்கு பத்தி சொல்றியா?
ஆறு ஆறு மூத்தது
நீ சொல்லியாங்கிற இல்ல பையா.
வாங்க வாங்க வாத்தியார.
இந்த இன்னொரு பையன்
கொடப்புளி கொடப்புளி கொடப்புலடா விட்டு ஆட்டுனாங்க.
ஆ மடுப்புலி மடுப்புலி முடப்புள்ளியோ மேற்க.
மெ- மெடிப்பிடி மெடிப்பிடி மெடிப்பிடி.
ஆ நம்ம அப்பெல்லாம் மறுபடியும் மங்களப்பட்ட பக்கம்.
ஆமா ஆமா
ஆ அதேதான் அதேதான்.
ஓஹோ, வந்தூர் பையன் இது தெரியுது. அகத்தினருக்கு முகத்தில தெரியுது.
அவுத்துட்டு பார்த்தா எல்லாமே
தெரியும் தெரியும் தம்பி, தெரியும்.
தெரியும் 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 உம்மாளா ஓழி.
நான் தெரியாதே.
ஏய் இந்த ஆளு குடும்பத்தை குழம்பா நகரான். நோய்
அப்படி சரி.
வாவ்.
அந்த பையனுக்கு என்ன கண்டா உனக்கு தெரியும். நம்ம அப்பெல்லாம் மறுபடியும் மங்களப்பட்ட
ம்
உப்புலா குழி குன்னானூர் கல்வெல்லூர் கன்னியாகுப்பம் கம்யூனிட்டி புள்ள பக்கம் போடப்புள்ளி
குருநானூர் கன்னியாகுப்பம் மடப்பள்ளி.
மொட மொடப்புல அது குரங்கு வைப்போம்.
ஒரு பையன்.
ஏன் குரங்கு வைப்போம்? ஆனா அவங்க கூத்து ஆடுனா ஆடுங்க, ஆடுலாம் போங்கய்யா. என்ன வரோம் போறோம்ல என்கிட்ட வந்து சில்லுவ லாண்டு கத்துக்கிறீங்க?
ஆ, என் தம்பி எப்படி அடிக்கிறான்?
இன்னமும் இந்த கைக்கு வில்லங்க வந்துட மாட்டேங்குது.
வாங்க வாத்தியார்.
வா வாடா ஆளடி ஓய் வாடா வாடா.
வாத்தியார, நான் பேசுவேனா?
ஆ
ஓ சிசிய நான் பேசுவேனா?
விஷயம் எல்லாம் விஷயம் தான்.
வாங்க எருமாட்டுக்காரரா,
நீ மட்டுமா விஷயம்?
என்ன என்ன
வாங்க எருமா வாங்க எருமாட்டுக்காரரா.
அதானே
சார் சார் போக வேண்டியதான்.
எதுக்கு சண்டை?
எதுக்குடா ஆ
என்னடா சண்டை? என்ன சண்டை?
பயப்படுறாங்க பயப்படுறாங்க. நான் உன் பக்கம்.
மொட்டப்பள்ளிங்கிற பேர் எப்படி வச்சது?
ஆ யாருக்கு தெரியும்?
யார் வச்ச பேர்? ஊர் யாரால் வந்தது?
ஹாய் ஹாய் எங்க போறா?
ஏய், ஏன்டா வாத்தியார் பார்க்காத இப்படி அடிக்கிற?
நானு வாத்தியார போட்டு உனக்கு என்ன மண்டு கண்ணு மண்டையில இருக்கா?
என்ன என்ன?
உங்க அம்மா மண்டையில இருக்கா?
ஏய்
என்னது இது?
ஆ உன் பக்கங்க.
என்ன சபையில உனக்கு ஒண்ணு அச்சம் சபை நூற்றமும் ஆயிரத்தி ஒன்றாம் பார்த்த முத்த மலத்தில் தண்டா மதுரை காவால் கோடிகள் கொஞ்சம் கொஞ்சம் பாண்டியோட சபைக்கு பொண்ணு சபை என்ன பேசுற? குதிரை இருக்கிற மாதிரி இழுத்துறைய போன
நான் அப்புறம் வண்டி இடத்துல வீட்டுக்கு போட சொல்லிட்டான்.
போயா போனேன்.
சரி விடு, நான் போறேன்.
எப்படி காலையில சம்பளம் என்னன்னு வாங்குவேன்?
போன் நான் ஜிபேல வாங்கி போவேன்.
ஆ என்ன கோட்டை ஆ கொஞ்சம் பண்ணி போடுவா.
அக்கௌண்ட் அக்கௌண்ட் ஆன்லைன் பேமெண்ட். அதெல்லாம் உனக்கு எங்க தெரியும்? எருமாடு மேய்ச்சது.
அதான் அதான் எருமாறு எப்படி கட்டி பழக்கம்.
ஏய், இவரு அடிக்கலடா, ஃபுல்லா எருமாட்டு பாலும் தயிரும் வேலை செய்யுது.
ஆ ஆமா ஆ அம்மா ஒக்கா பால் வரைக்கும்
ஆ, அதாங்க.
ஏய்
டேய், டேய், டேய்.
அதாவது
ஏய்,
ஏய், எல்லாம் சுத்தி சொல்லி குடும்பத்துல அடிக்குது.
ஏண்டா ஐயா, இப்ப இருக்கிற கூத்தாடில என்ன சொல்லுவாங்க? வா, கூத்தாடிக்கு தயிர் ஒத்துக்காது பாரு.
தயிர் ஒத்துக்காது,
வாத்தாடி எந்த நைட்டா இருந்தாலும் தயிர் போட்டு தான் சாப்பிடுவாரு. புரியும் புரியுங்க.
எருமாட்டு தயிர் தான். ஓ ஆமா, அதை விட ஆமா.
யாரு?
ஆ
ஏன் யாரு? ஏன் ஏன் வரைகிற?
அண்ணியா? ஓ என்ன ஊர்ல உதவாங்க விட்டுறியா அப்படியா?
ஏன் அதுக்குள்ள? அது வேற என்னது
நீ மாட்டு அங்க பார்த்து அண்ணின்ற குடும்ப சமாச்சாரம் அங்கேயா?
எங்க குடும்ப சமாச்சாரம். வந்துட்டா இருக்க பள்ளிக்கூடம் இருந்தா வர. ஏன் அதுக்குள்ள அவசரம் வர வரேன்? அது வேற ஒண்ணு
ஆ ஆ
எங்க குடும்பத்துக்காக எங்க மூச்சு படாது மூச்சு படாது.
ஆமாயா, முன்ன ஒருத்தி வந்தா அவங்களும் எண்ணி அடிக்க
சரிதான் போகும்.
சரிதானே?
ஒண்ணுக்குள்ள ஒண்ணு. ஆ உயிர் காப்பாற்றோட என்னடா கூட்டாளியை கண்டு தொண்டு புரியாத கொடிய பாவம்.
ஓஹோ, அதேதாங்க. ஆ பாவிங்க.
ஆ நம்மளுக்கு உயிர் காப்பாற்றோட ஒட்டிச்சோம்னா வாங்கிக்கோ.
ம், உயிர் காப்பான் ஆ ஆ
அதான் சரி.
உடைக்காத
அது எங்க அண்ணிடா நிக்கிறோம்.
யாரு உக்காந்து கூத்து பாக்குறாங்களே,
வா தம்பி, நீ படி பேசாம எங்க மானா நிக்கிறான் கூதுவார.
நிக்கிறா? ஆ ஆ ஓ அவங்க இல்லையா?
ஏய் நான் என்ன ஒரு ஆளு, நான் என்ன ஒரு பையன் உனக்கு?
ஆ ஆ சும்மா நெய்வேலி பார்க்கும் குரங்குப்பம் தானே?
அந்த ஒரு ஆளு
ஆ
நல்ல ஆவி ஆவி ஊத்துக்குள்ளுங்க.
பொன்னாடுகள் பொங்கி விளங்கி தமிழ்நாடு, சேற்றி சென்னை விளங்கிடும் எங்கள் திருநாடு.
ஆவி
திரும்ப மாட்டி போகுது.
பொன்னாடு இது புத்து குலுங்கும் பொன்னாடு, பொங்கி விளங்கும் தமிழ்நாடு, சேற்றி சென்னை விளங்கிடும் எங்கள் திருநாடு.
ஐ ஆவி
பாலாறு தென்மணி வைகையா, பாலாறு தென்மணி வைகையா, பாலோடு அங்கே நீராடும் பார்கள் சொரியும் பசு மந்தை என் திருநாடு.
ஹாய்
ஆவி
திருநாடு.
எப்படி ஐயா?
பொங்கு மாமரங்கள் எங்கும், போர்மலர் சரங்கள் எங்கும், யாகஜாலைகளே எங்கும், தவற நிலைகளே எங்கும், யோகிகள் வாசம் எங்கும், உண்டவர் நேசம் எங்கும், கோகிலம் கொடியே எங்கள் கொற்றவர் தளிரே எங்கும்.
ஆமா. தரங்கள் எங்குவா எங்குவா? ஆமா. வாசம் எங்குவா? நேசம் எங்குவா? ஆ எங்குவா?
டேய், வடநாடு இருக்கிறது சராயு நதிக்கரை.
ஆ ஆமா. ஆ ஆ எந்த நாடு ஐயா?
அங்க என்ன நாடு? ஆ, அயோத்தி உள்ள நாடு.
ஆ அயோத்தி நாடு.
ஆ, அதை ஆள முடியாத மன்னர்கள் யாரு?
ஆ ஆமா. எனக்கு தெரிஞ்ச அந்த வேஷம் ஆட போறோம்.
சூரிய உலகத்து ராஜாக்கள்.
சூரிய குலத்து ராஜா.
எத்தனை தலைமுறை?
எத்தனையாங்க?
நாற்பத்தி எட்டு தலைமுறை.
நாற்பத்தி எட்டு. ஆ ஆ
ஆ, அவர்கள் செய்யப்பட்ட தர்மம் வேண்டா.
ஓ, அவரு செய்யப்பட்டது.
இந்த தாயகத்தை காக்கிறது தர்மம் தான்.
ஓ, தர்மங்கள்.
ஆ, என்ன நதி இது?
ஆ ஆ ஏதா சராயு நதி, அயோத்தி மாநகரம்.
சராயு நதி, அயோத்தி மாநகரம். அது தென்பாரசத்தில் விளங்கி வர முடியாது.
இளைஞர் முறையா.
டெல்லி அத்தி மாநகரம்.
ஓ, டெல்லி அத்தி மாநகரம். ஆ ஆ ஆ
அது யமுனா நதி கரை. அந்த யமுனா நதி கரையில் டெல்லி அறுபத்தாறாம் வீதியில் சாரப்பட்ட இடம்.
ஆமா. ஆ சாரப்பட்ட இடம்.
எந்த நாடு?
ஆ ஆ அத்தி மாநகரம், டெல்லி டெல்லி.
அத்தியமாநகரம். அத்தியமாநகரத்தை அழகுபடுத்த விட்டல் யார்?
ஆ யாருங்கய்யா?
ஒப்பனா?
ஆ இல்ல இல்ல இல்ல. ஆ ஆ வாவ்.
விஸ்வகர்மா. விஸ்வகர்மா விஸ்வகர்மா யாரு?
ஓ, விஸ்வகர்மா. ஆ ஆ ஓ, தேவ சிற்பி.
அதான் தேவசக்தி, கனகசிற்பி.
ஆஹா.
கட்டாத. அதே மாதிரி காண்டோர் இந்திர பிரஸ்தருக்கு தெரியுமா?
ஆமா.
யார் ஆண்டது அத?
ஆ ஆமா.
அப்புறம் தான் ஈச்சங்காடு. அதுக்கு முன்ன யார் ஆண்டது?
அதற்கு முன்பாக யாருங்க ஐயோ, யாரு?
ஒப்பாண்டானா இல்ல எங்க அப்பா ஆண்டானா? குரு.
எந்த குரு?
அதே சந்திரகுலத்தலகா இருக்க முடியாது.
ஆமா.
குரு என்ற மன்னன் ஆண்டு அந்த இடத்துல வச்சு அத்தியமானத்துக்கு சுகர்மா அழகுபடுத்தலாம்.
ஆ ஆ ஆ ஓ, ஆத்திமாநகரத்தை.
ஆமாண்டா, அதனால தான் அந்த இடத்தை குறிப்பிட்டாங்க.
ஆ ஆ யாரு?
யார் அனுப்பி வச்சது? ராஜபதி யாரு?
ஆஹா. ஆ என்ன ராஜபதி திருவிழாட்டுனுங்க. ஆ ஆ ஆ சேனாதிபதி பாண்டு மகாராஜன்.
சேதுபதி. சேனாதிபதி யாரு? சாபாஷ். மந்திரிபதி.
ஆ மந்திரிபதி விதுராவா.
ஆ, கரெக்டா சொல்ற மாதிரி அதான் சொல்லி கொடுத்தா புரிஞ்சுக்கணும்.
என்ன ஆ
ஆ, அது மாதிரி ஆலோசனைகள் செய்து அதனால உலகருக்கு அது குறிப்பிட்டாங்க பாண்டவருக்கு.
ஆ குறிப்பிட்டவர்கள். ஆமா.
அது எந்த கரையில் இருக்காது?
ஆ ஆ யமுனா நதிக்கரை.
யமுனா நதி கரை. யமுனா நதி கரையில் இருக்க முடியாத திமாநகரம் காண்டோர் இந்திர பிரஸ்தாப்.
ஆமா. ஆ டெல்லி காண்டோர் இந்திரபிரதம். ஆமா, புரியுதுங்க.
புரியுதா? இதுக்கு வடக்கு அது அத்திமாநகரத்துக்கு வடக்கால இருக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆமா.
அது முனைப்பாகத்திற்கு, இது கடபாகத்திற்கு.
இடபாகத்துல
அந்த மாதிரி எங்க நாடு இருக்கு தெரியுமா?
இருக்கிறது எது?
ஏய், பாலாற்றங்கரை.
ஆட்டா ஆட்டா என்ன ஆத்தங்கரை?
பாலாற்றங்கரை வயலெல்லாம் நெடுஞ்செஞ்சாலி, வரம்பெல்லாம் வளையலித்தவு, வயலெல்லாம் வேல் வைத்தாலை, ஆரண கருதி கன்றை.
பாலாத்தங்கரை. ஆமா. ஆ வேள்விச்சாலை. எப்படிங்க?
வயலெல்லாம் நெடுஞ்செஞ்சாலி, வரம்பெல்லாம் வளையலித்த, வயலெல்லாம் வேல் வைத்தாலை, ஆரண கழுநீர் கன்றை.
ஆமா. இட்டா. ஆமா. கன்றை.
என்ன அது சொல்வோம்?
யாருக்கு தெரியும்?
வயலெல்லாம் நெடுஞ்செஞ்சாலி என்ன?
அது தெரிஞ்சா நம்ம நடக்கும்.
ஏண்டா வயலெல்லாம் நெடுஞ்சல் நிற்கிறீரா?
ஆ ஆ ஓ நெற்கதிர்கள். ஆ ஆ வரம்பெல்லாம் என்னங்க?
வரம்பெல்லாம் வளையல் நித்தம். ஆ வரம்புன்னா என்ன?
ஆ ஆ வரம்புனா வரப்புங்க ஓரம்.
அதுல என்ன நித்தம் இருக்கும்? இந்த மேல இருக்க தண்ணி கீழே மோழை பற்றின்னு போமா என்ன பண்ணிவிடும்?
ஆஹா என்ன?
எலிகள்.
ஓ எலிகள் நெச்சா வேள்விச்சாலை.
வரம்பெல்லாம் வளையல் நித்தம், அயலெல்லாம் வேள்விச்சாலை ஆற கழுதை சண்டை. அம்சம் முடிந்திருக்கப்பட்ட திருநாடு பாலாத்தங்கரையில் இருக்கப்பட்ட எங்க நாடு இருக்கிறது செண்பகாபுரி பற்றினார்.
திருநாடு. ஆமா. எது? ஓ செண்பகாபுரிப்பட்டினம்.
செண்பகாபுரி பற்றியத்தை செங்கோல் சிலைக்கு வரும்படியான எவையா சத்திர குலமகள் எங்க அம்மா பெண்ணா செண்பக மகாராஜு.
ஆமா. செல் படியான. ஆ ஆ ஆ யாரு? ஓஹோ செண்பக மகாராஜன் ராஜபரம்பரை.
ஓ ராஜ பரம்பரை. எங்க அம்மா இருக்காங்க தெரியுமா?
சிரிப்பு அழகுங்க.
மஞ்சள் குங்குமம் நிறைந்த மகாலட்சுமி.
ஆஹா.
வயசான நாட்டுல சிரிப்பு நல்லா இருக்கும்.
ஆ ஆ என்ன என்ன
உமா கிட்ட போய் கேட்கணும், சடகோப்பு சிரிப்பு நல்லா இருந்ததா? நல்லா இல்லை, நோப்பம் செத்த பிறகு.
ஆ ஆ எங்க அம்மா சொல்லிட்டு தான் இருக்காங்க, சடகை எடுத்துன்னு போய் எங்க ஊர்ல கொளுத்தணும்னு.
என்னது எதுக்கு?
ஐயோ காமனை கொளுத்தி கூத்து வைக்கிறதுங்க.
ஏய் உம்மாளுக்கு எனக்கு லவ் கிங்குடா.
ஓ ஓ
உம்மாளுக்கு எனக்கு லவ் கிங்கு.
பார்த்தாலே தெரியுதா மைனர் குஞ்சியா?
இதெல்லாம் என்னது?
ஆ
இதெல்லாம் இப்பதான் அப்படி எப்படி தான் இருக்கும்.
அடவுங்க.
அதெல்லாம் அந்த காலத்துல எங்களுக்குள்ள இதெல்லாம்
என்ன இங்க சீன்றா? என்ன என்ன மாட்டிக்கிட்டமா கோமியம் பிடிக்கிற மாதிரி அடியில போட்டு சீன்றியா?
உலகத்துல ஆயிரம் சம்பத்து இருக்கும், பொன்பொருள் இருக்கும், பூஷன் இருக்கும், பூஷண வர்க்கங்கள் இருக்கும்.
ஆ ஆ இருக்கும்.
எதுவுமே ஒண்ணு லவ் கிங்கிட்ட என்ன பண்ணும்?
என்னடா புதுசா லவ்க்கிங்க?
நீ போய் பார்த்தாரா?
அது உம்மாளுக்கு எனக்கு தான் தெரியும்.
ஆ சும்மா நீ வர.
வேண்டா
அவங்க அம்மாட்ட சொன்னா அவங்க அம்மாட்ட சொல்லாத, அது பூரா இன்னும் தொங்கி போச்சு மூஞ்சி.
வேண்டா.
அவர் தான் வந்து வீடியோ எடுத்துட்டு போனவர்.
சரி, நம்ம குடும்ப கதை இருக்கட்டும், இது கூத்தர கதை பார்ப்போம்.
பின்ன என்ன அதை விடு, இதை புடிய.
ஏதா குடிக்கதான் வந்திருக்க.
வந்த கதையங்க, வந்த கதைய வந்த கதைய.
ஹே, எடக்கு முடக்கு ஏதாவது பண்ணாத.
ஆ செண்பகாபுரி செண்பக மன்னன்.
அப்புறம் இருக்க மஞ்சள் குங்குமம் இருந்த மகாலட்சுமி என் தாயார் இருக்கப்பட்ட செண்பகவல்லி அம்மையா.
ஆமா இருக்கப்பட்ட செண்பகவல்லி அம்மையார்.
எள்ளுக்குள் எண்ணெய் போலவும், மணிக்குள் ஓசை போலவும், ஜலத்துக்குள் சீதனம் போலவும், நெருப்பிலே உஷ்ணம் போலவும், பூவிலே மனம் போலவும், தேனியில் மதுரம் போலவும் விலைக்கு வர முடியாத நாங்கள் அண்ணன் தம்பி இரண்டு பேர்கள்.
ஆ ஆ ஓசை போலவோ சீதனம் போலவோ. ஆமா போலவோ. ஆஹா வருமடியா. அண்ணன் தம்பியா?
ஆமாமா,
ஆ ஆ அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி.
அண்ணன் தம்பி இல்ல, வேற வேற.
ஆ ஆ அண்ணன் தம்பி ரெண்டு பேருங்க. ஆ ஆ ஓ முத்துக்கள்.
ஆ, ஒரு தாயில் பிறக்கப்பட்ட முத்துக்கள். ஆ, ஏய், எள்ளு இருக்கும், கண்ணுக்கு தெரியும், என்ன தெரியாது.
ஆ ஆ ஆமா சரி. ஆ ஆமா எள்ளுக்குள் எண்ணெய்.
எள்ளுக்குள் எண்ணெய், மணி இருக்கும், ஓசை தெரியாது.
ஆ ஓசை தெரியாது.
அதேபோல் மணிக்குள் ஓசை, ஜலத்துக்குள் சீதளம்.
ஆ ஆ ஓ மணிக்குள் ஓசை. ஆஹா ஆ ஆ நீரு.
ஜலனா நீர் இருக்கும், குளிர்ச்சி சீதளம் எதுக்கு தெரியுமா?
ஆ இல்லைங்க.
அந்த மாதிரி எங்க குடும்பம்.
உங்க குடும்பம் யாரு?
எங்க அண்ணன் இருக்காரு தெரியுமா? உனக்கு தெரியாது, வா சொல்றேன்.
ஆ ஆ எப்படி ஐயா?
கங்குலை அகற்ற முடியாத திங்கள்.
ஆமா.
திங்கள் என்பது என்ன?
ஆ திங்கள் சூரியங்க.
திங்கள் சூரியனா?
என்னது? ஓ சந்திரன்.
ரவின் அண்ணா, ரவின் அண்ணா, ரவின் அண்ணா பக்கத்து வீட்டுக்காரனா?
சந்திரங்க. ஆ ரவிய சூரியங்க. ஆ சூரியன்.
ரவினா சூரியன், திங்கள்னா சந்திரன்.
சந்திரனுங்க.
ம் அதான் எங்க அண்ணன் பண்ணா சந்திரன் வடிவத்த சீரன், ஆ சாந்தசீலன், தம்பி சத்யாசீலன் வாரே.
ஆ ஆ ஆ ஊ சந்திரன் வடிவை ஒத்த. ஆ ஆ சாந்தசீலான். ஆஹா சத்தியசீலான்.
ஆமாண்டா.
ஆ ஆ ஓ அண்ணன் சாந்தசீலான், தம்பி சத்தியசீலான்.
ஆ ஆமா. ஆ புரு சக்கரன் வாத்தியார் எழுந்தாரு.
ஆ ஆ ஆ யாருக்கு?
யார் எழுந்தாரு? தர்மசீலன் எழுந்தார் பாட்டு.
தர்மசீலனுக்கு.
எந்த வாத்தியாரு?
ஆ ஆ யாரு?
யாரா?
நான் நான் எழுதலைங்க.
ஏய் நீ ஆமா, நீ எத்தனை நாடகம் எழுதியிருக்க?
நான் எழு ஆ
ஏய், நம்ம பேராசிரியர் சோழசிங்கி வழிவகுத்துறவர் தான் எவனாமத்திய நாடக பேராசிரியர்.
வழிவகுத்தவர். ஆமா கடவுள்.
இன்னைக்கு நம்மளாம் கடவுள் அவரு. இந்த கடவுள்லாம் வந்து அந்த கடவுள் இந்த கொத்தா அதை கத்துக்கிட்டு வந்து இந்த கடவுள் வச்சு ஆடுறோம். ஆ இறைவன்
ஆ என்ன சும்மாவா அர்றா முப்பத்தஞ்சாயிரம் பணம் வாங்கல விடிஞ்சா?
அது சரி, அதான் அதான் சொல்றேன், அதான் சொல்றேன்.
ஆ ஆமா.
அவர் எழுதுற நாடகம்லாம் எத்தனை நாடகம் எழுதியாரு?
எத்தனைங்க?
இருநூத்தி பதிமூணு நாடகம்.
ஓ இருநூத்தி பதிமூன்று.
இந்த நாட்டை ஆளப்பட்ட குருநில மன்னர் எத்தனை?
ஆ ஆ எத்தனை ஐயா?
இருநூத்தி பதிமூணு.
ஓ இருநூத்தி பதிமூணு குரு.
இருநூத்தி இருநூத்தி பதிமூணு குருநில மன்னர்கள் நாட்டை ஆண்டாங்க.
ஆமா.
அதனால இருநூத்தி பதிமூணு நாடகத்தை வாத்தியார் எழுதினார்.
நாடகத்தை எழுதி வைத்துள்ளார். ஆமா.
ம் நம்ம தேவராமட்டம் பேராசிரியர்.
பேராசிரியர்.
ம் எத்தனை பேரரசு இந்த தாயகமாக இருக்கப்பட்ட தமிழகம், சேரநாடு, சோழநாடு, பாண்டிய நாடு, நடுநாடு, தொண்டு நாடு, கொங்கு நாடு, ஈழநாடு, இதெல்லாம் தமிழகம்.
ஆ ஆ தமிழகம். ஆ ஆ தமிழகங்கள்.
இதெல்லாம் தமிழ்நாட்டில் முழு பாகம் இருக்கு.
ஆமா.
இது எத்தனை பேர் ஆண்டானோ?
எத்தனை பேருங்க?
இருநூத்தி பதிமூணு குறுநில மன்னர்கள்.
இருநூத்தி பதிமூணு. ஆ ஆ பேரரசர்.
பேரரச எத்தனை?
ஆ எல்லாம் என்கிட்டே கேட்க கூடாது.
முப்பத்தி ரெண்டு.
ஓ முப்பத்தி ரெண்டு.
தர்மம் எத்தனை?
ஆ ஆ ஏன் தர்மம் முப்பத்தி ரெண்டுங்க.
தர்மம் எத்தனை? ஆ அந்த மாதிரி நேரம் வளர்த்தாத கேட்கிற பதில் சொல்லு.
ஆ ஆ தர்மம் முப்பத்தி ரெண்டு. ஆ
முப்பத்தி ரெண்டு தர்மம், முப்பத்தி ரெண்டு பேரரசு ஆண்ட பூமி.
ஆமா. பூமி.
இன்னைக்கு யார் ஆடுறது?
ஆ யாரோ அரசியல்வாதிகள்.
இன்னைக்கு அரசியல்வாதி ஆண்டுட்டு இருக்காங்க.
ஆமா.
அப்படி சாம்ராஜ்யத்தில் குறுநில மன்னர் ஆளும்போது காட்சி ஆட்சி அது தனி செங்கோல்.
ஆ ஆமா. தனி செங்கோல்.
அது மாதிரி எங்க நாடு எந்த நாடு?
ஆ பலத்தங்கலை.
பாலாத்தங்கரை, செண்பகாபுரி வச்சிரம்.
ஆ ஆ ஆமா.
ஏய், உடனே உடன்பிரிவாக இருக்க முடியாது எங்க அண்ணனுக்காரு சாஞ்சசீலன்.
ஆ சாந்தசீலான்.
அவர் தம்பி வர சத்யசீலன்.
சத்தியசீலான்.
எங்க அண்ணிக்காரன் தெரியுமா?
அண்ணி அடாடாடாடா.
மஞ்சள் முகத்தன், மாறாது தண்டல்.
ஐயோ.
ஐயோ வாண்டிதான் இருக்கா.
ஆ
என்ன என்ன
ஆ ஆவனா.
ஆயா, இவன் இவன் பையன் அண்ணி ஒருத்தரா தெரியுமா?
ஆ
ரெண்டு அண்ணன் இவனுக்கு முன்ன
இவனுக்கு
ரெண்டு பேரும் கல்யாணம் மாட்டானோ.
ரெண்டு பேரும்
இந்த அது சரி, இது ஏன்னா நம்ம பொறுப்பா இருக்கு.
இப்ப என்ன என்ன ஆ கேட்டதா
வாத்தா என்ன பண்ணிட்டா, ஏதோ நல்லதோ கெட்டதோ அது ரெண்டும் அவன் பிறந்துச்சு கட்டி கொடுத்தான்.
போ போச்சு.
இது வாங்காத தலை விடிஞ்சுதான் கல்யாணத்து பண்ணி சொல்லிட்டான்.
ஏ
நானும் பொண்ணுக்கு தான் கிடக்குறேன்.
ஏ
இதுக்கு ரெண்டு அன்னிக்கா இருக்காங்க.
நாலுக்கு தான் வேணும். மாமனார் வேணும் இல்லையா?
மாமனாரு
மாமனார் ஆச்சா ஒரு விதத்துல மாமனார்.
ஒரு விதத்துல சட்டம் போ.
ஆ அது குடும்ப சமாச்சாரம் ஆச்சா. நான் அங்கிருந்து ஏய் தம்பியா, நான் என் பேரை கூப்பிட்டு நான் கொண்டு விட்டு ஏய் ஹரியே ஹரியே ஐயோ வாயா மாத்தாரா வாயா மாத்தாரா வாயா வாயா.
ஹரி ஹரி இவங்க அதிகாரி.
நான் வயசான மாமனார் ஒரு மத்தி மரியாதை இருக்காது.
ஆ இருக்காரு.
அண்ணி வச்சுட்டு குடும்பம் மாட்டான்.
சரி விடு, யாரை வச்சுன்னு குடும்பம்னா நான் சண்டை இல்லாம பண்ணா சரிதான்.
என் அண்ணி இருக்காங்க, எங்க அண்ணி இருக்காங்க பாரு.
ஆ அட்டா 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 தென்றாள் அட்டா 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 அதேதான் அழகி.
மஞ்சள் முகத்தடை, மாறாத தென்றல், திங்கள் பிரகாசம், தேன்மொழி சிங்காரி, கூந்தல் அழகி, குங்கும திலகம், எம் அதெல்லாம் பத்தி அண்ணி பத்தி நான் வர்ணிக்க கூடாது.
ஆ இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரியும் வரும்.
இல்ல உம்மால வர்ணிச்சோடு விட்டுடணும்.
ஆ சரி விடு, உங்க உன் அன்னைக்கு அது இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சிடும்.
சரி விட்டுட்டு போ. அதனால வேண்டி என்ன எங்க அண்ணியா கூட்டி இருக்காங்களே, நான் பள்ளிக்கூடத்துல வந்துன்னு இருக்கேன்.
ஆ விளக்கமா அடா
அதனால வேண்டி வரபடியான காலம்
காலா
சக்தியால் அடித்தவரா நான் உத்தம குலத்தில்
எப்படி ஐயா?
பள்ளிக்கூடம் போன படிச்சிருக்கியா?
ஆ ஆ ஆ படிச்சிருங்க.
என்ன படிச்ச?
சனி ஞாயிறு தவறாம பள்ளிக்கூடம் போறோம் நாங்க.
சனி நாய்
தவறாம பள்ளிக்கூடம் போயிடுவான்.
சனி பாரு உள்ள நாள் பள்ளிக்கூடத்துக்கு போறது.
அட போங்க, மற்ற நாள் போனா இந்த வா
அக்கண்ணன் இரண்டொன்றான் ரெண்டு நாள் சனி பார்வை.
சனி பார்வா
சனி பார்வை சனியான பள்ளிக்கூடம் போகிறாரு. யார் சனியான லீவ் வச்சிருக்காங்க தெரியலையா?
சனிக்கிழமையா?
கரப குட்டி அக்கண்ணன் இரண்டொன்றான் ரெண்டு நாளை, அயனுமே சிரமத்தால் முண்டி நாளே, சுக்கிரன் கண்ணிருந்தான் நான்கு நாளே, சூப்பனாய் அறுபத்தால் ஆறு நாளே, தக்கன் உயிரித்தான் எட்டு நாளே, சங்கரமால் உயிரித்தான் பத்து நாளே, சீதை போய் சிறையிருந்தான் சென்மத்தாலே, செய்தவினை அனைத்துமே சனிய நாளே.
மற்ற நாள்ல பள்ளிக்கூடம். ஆ ஆ மூன்று நாள். ஆ ஆ ஆ ஆமா ஜென்மத்தாளி. ஆஹா அனைத்துமே.
சனிய.